வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா கிட்ட பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சாலும் இந்த கூட்டணியுடைய ஹெட்டாக edappadi palanisamy அவர்களை முன்னிறுத்த வேண்டாம், அவரை சிஎம் ஃபேஸாக முன்னிறுத்தினா டெஃபினட்டா பெரிய பின்னடைவை என்டிஏ சந்திக்கும் அப்படின்னு சொன்னதாக தினமலர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி அப்டேட்டை கூட நான் கொடுத்துருந்தேன். இப்போ விஷயம்னா, எதுக்காக அண்ணாமலைக்கு இபிஎஸ் மேலே அவ்வளோ காண்டு தெரியுமா? 2019 வாரணாசியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருந்தார். அப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க, என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க. என்டிஏ தலைவர்கள், என்டிஏ ஆளக்கூடிய மாநில முதல்வர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அழைப்பு படி பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய அந்த வேட்புமனு தாக்கலின் போது edappadi palanisamy அவர்களும் கலந்துக்கணும் அப்படிங்கிற அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு என்டிஏல இருக்கக்கூடிய தலைவர் இபிஎஸ் கிட்ட ஃபோன் பண்ணி இது மாதிரி வாங்கினேன், மோடி வேட்புமனு தாக்கல் வந்து நடக்குது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தோக்க போற மோடிக்காக நான் எதுக்காக குஜராத் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. அப்ப என் தலைவரை துளியும் மதிக்கல edappadi palanisamy, அப்புறம் எதுக்காக அவரை மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இந்த இன்சிடென்ட்டை வந்து ஷேர் பண்றாரு. அப்பையிலிருந்து தான் அண்ணாமலைக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் இடையேயான விரிசல் வந்து அதிகமாகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இபிஎஸ் சிஎம் ஃபேஸாக முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு. டெல்லி மேலிடம் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன, அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் டெல்லி செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு, அமித்ஷாவை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் 2-3 நாளா செய்தியை வெளியிட்டு சந்தோஷப்பட்டு இருக்காங்களே. இது குறித்த ஆலோசனை நடத்துவதற்காக அமித்ஷா அண்ணாமலையை அழைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா தமிழக பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து மாத்தினா டெஃபினட்டா தேர்தலை புறக்கணிப்போம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. டெஃபினட்டா நாங்கள் வந்து என்டிஏவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா பாஜக தொண்டர்களும் சோர்வு அடைஞ்சிருவோம், தேர்தல் வேலை செய்ய மாட்டோம் என கடுமையாக எஃபர்ட்டை போட்டு இன்னைக்கு பாஜகவை தமிழகத்துடைய மூன்றாவது பெரிய கட்சியாக அண்ணாமலை உயர்த்திருக்காரு. அவரை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கினா எந்த தொண்டர்களும் ரொம்ப சந்தோஷமாக வேலை செய்ய முன் வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடத்துக்கு தகவல் போயிருக்கு. இதன் எதிரொலியாக அண்ணாமலைக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கூடிய விரைவாக இன்னொரு ஒரு மீட்டிங்ல வந்து அண்ணாமலை கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பார்ப்போம். பிரைம் மினிஸ்டர் 6ஆம் தேதி தமிழ்நாடு வராரு. 9ஆம் தேதி டெல்லியில டிஎன்பிஜேபி பிரசிடென்ட் தேர்தல் குறித்து ஆலோசனை வந்து நடக்குது. இந்த ஆலோசனைக்கு பிறகுதான் டிசிஷன் வந்து எடுக்கப்படும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலையை தலைவர் போஸ்ட்ல இருந்து நீக்க மாட்டாங்க. அந்த பிளெண்டர் மிஸ்டேக்கை நீக்கிறோம் அப்படிங்கிற அந்த பிளெண்டர் மிஸ்டேக்கை அவங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? இடதுசாரி பயங்கரவாதம் இருக்கு பார்த்தீங்களா, மாவோயிஸ்டுகள், நக்சலைட்டுகள், அவங்களுக்கு எப்போ முற்றுப்புள்ளி அப்படிங்கிற தேதியை குறிச்சிருக்காரு அமித்ஷா. 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள இந்தியாவிலிருந்தே நக்சல்வாதம், மாவோயிஸ்டுகளுடைய இந்த ஆட்டமெல்லாம் வேரோடு அழிக்கப்படும்.
ஒருத்தங்க கூட மிஞ்சி இருக்கக்கூடிய சூழல் இருக்காது, வேரோடு அழிக்கப்படும் அப்படின்னு தேதி குறிச்சிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சகம். எப்போ 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள இந்தியாவிலேயே இடதுசாரி பயங்கரவாதத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் அந்த லிஸ்ட்டில் மொத்தம் 12 மாவட்டங்கள் இருந்துச்சு. இப்போ அதை 6ஆக குறைச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஏகப்பட்ட ஆப்ரேஷனு, ஏகப்பட்ட மிஷன், நக்சலைட்டுகள் மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக மிஷனை நடத்தி பல பேரை என்கவுண்டரில் போட்டு தள்ளுறது, பல பேர் அதுக்கு பயந்துட்டு சரணடைகிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். 12ஆக இருந்த எண்ணிக்கை இப்போ 6ஆக குறைக்கப்பட்டிருக்கு. 2026 31க்குள்ள, மார்ச் 31க்குள்ள டோட்டலாக அழிக்கப்படும் நக்சல்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் சிக்கிய எஸ்வி சேகர் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். எஸ்வி சேகர் இருக்கார்ல, ஆல்ரெடி பெண் பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்திட்டாரு, பெண் பத்திரிகையாளர் குறித்து அவதூறாக பேசிட்டாரு, பதிவு போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் நடந்து அந்த கோர்ட்டு எஸ்வி சேகர் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சு தண்டனை 1 மாத காலம் சிறை தண்டனை அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு சிக்கல்ல, பத்திரிகையாளர்கள் தொடர்பான இன்னொரு சிக்கல்ல சிக்கியிருக்காரு. எஸ்வி சேகர் ஒரு நாடகம் போட்டிருக்காரு. அந்த நாடகத்துல பெண் பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கூடிய விரைவாக வழக்கு பதிவு செய்ய போறாங்களாம். இது 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தென் மாநில முதல்வர்கள்லாம் மீட்டிங் நடத்தணும், அதுல சில தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றணும். இப்ப எம்பிக்கள் எல்லாமே உங்களை கூட்டாக வந்து சந்திக்க ஆசைப்படுறோம், சந்திச்சு இந்த தொகுதி மறுசீரமைப்புல தென் மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடாது, தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட கொடுக்க போறாங்களாம். ஸோ அதுக்கு உங்களை சந்திப்பதற்காக அந்த நேரத்தை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் stalin அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாம் பாலிடிக்ஸ் தான் திமுகவுக்கு. தமிழ்நாட்டிலிருந்து மதுபான கடைகளை அகற்றி அதுக்கு பதிலாக கள்ளுக்கடை இருக்கு பார்த்தீங்களா, பனங்கல், அந்த கள்ளுக்கடைகளை திறக்க ஒரு பெரிய ஆய்வெல்லாம் நடத்தி தமிழக பாஜக மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்பதற்கான ஒரு ரிப்போர்ட்டை வந்து தயார் பண்ணியிருந்தாங்க. மதுக்கடைகள் இல்லை, டாஸ்மாக் இல்லைன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா எப்படி பொருளாதாரத்தை பில்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டீட்டெயிலாக ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட்டை தயாராக வச்சு முதல்வர் நேரம் கொடுக்கணும், முதல்வர் நேரம் கொடுத்தா அவரை நேரடியாக சந்தித்து அவர்கிட்ட அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க தயாராக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. இப்போ வரைக்கும் ஏன் வந்து டைம் கொடுக்கல தமிழக பாஜகவுக்கு? நீங்க பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட நேரம் வந்து கேட்டிருக்கீங்க, அவர் உங்களை மாதிரியெல்லாம் கிடையாது, கண்டிப்பா நேரம் கொடுப்பாரு பாருங்க. எதிர்கட்சி எம்பிக்களாக இருந்தாலும் சமீபத்தில் கூட கார்த்திக் சிதம்பரத்தை சந்திச்சிருந்தாரு. கார்த்தி சிதம்பரம் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திச்சிருந்தாரு. எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்களாக இருந்தாலும் மதிக்க தெரிந்தவர் பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட இப்போ இது திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்தை உருவாக்கியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.